இரணியல் பகுதியில் விதிகளை மீறி இயங்கி வந்த டாஸ்மாக் கடையை இரவு முழுவதும் முற்றுகையிட்டு மூடிய நாம் தமிழர் கட்சியினர். இதை பார்த்த பாஜக ஆதரவாளர் ஒருவர், நாம் தமிழர் கட்சி தோழர்கள் டாஸ்மாக்கில் கெத்தா வந்து நிக்கிறாங்க, ஆனா நாம எல்லாம் வேஸ்ட் என்று நாம் தமிழரின் செயலை பாராட்டிய சம்பவம் மிரட்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து என்ன இரணியல் டாஸ்மாக்கை லாக் பண்ணிக்கிட்டு இரணியல் உள்ளவன்லாம் பொட்ட பையன்ங்கிறத நிரூபிச்சுட்டு போயிட்டு இருக்கான். இரணியல் ஜங்ஷனில் வந்து நாங்கள் தான் பிஜேபின்னு சொல்லி நீங்கள் பெரிய அளவுடையவங்க எல்லாம் என்ன இனத்துக்கு பிடுங்க இருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தெரியலை. நாம் தமிழர் கட்சிக்காரர் வந்து கொடியை நாட்டி கெத்தா வந்து உள்ளே இருக்கான். நீங்கள் என்னத்துக்கு இருக்கீங்க?
ஆர்டர் வராத உங்களோட தப்பு, காவல்துறை மேல உள்ள தப்பு. ஆர்டர் வரலன்னு சொல்லாங்க சார். நான் என்ன கேக்குறேன், நீங்க கைப்பட எழுதிதாங்கன்னு சொல்றேன். எனக்கு ஜட்மெண்ட் ஆர்டர் வரல அப்படின்னு கைப்பட எழுதி கையெழுத்து போட்டுதாங்க.
டாஸ்மாக்கை மூடு, வெல்க வெல்க வெல்கவே, புரட்சி வெல்கவே.
மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த மதுபான விடுதியை வந்து நிரந்தரமாக மூடுவதாகவும், மதுபான கடையை வந்து தற்காலிகமாக நாளைக்கே மூடுறதாகவும், அதுக்கப்புறமா வந்து நிரந்தரமாக அதை மூடுவதாகவும் கொடுத்த வாக்குறுதியின் பேர்ல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இப்ப கலைந்து செல்றோம். ஒருவேளை வந்து அவங்க மூடலை அப்படிங்கிற பட்சத்துல தொடர்ந்து இந்த போராட்டம் தொடரும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இரணியல் பகுதியில் அமைந்திருந்த டாஸ்மாக் மதுபான கடை மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்ட பார் ஆகியவை பல ஆண்டுகளாக அரசு விதிமுறைகளை முழுமையாக மீறி இயங்கி வந்தன. இந்த கடை அனுமதிக்கப்பட்ட நேரத்தையும் தாண்டி விற்பனை செய்தது. பள்ளி, கோயில், வீடுகள் அருகிலும் அமைந்து இருந்தது. போதைப்பொருள் பயன்பாட்டால் ஏற்படும் வன்முறை, குடும்ப சீர்கேடு, இளைஞர்களின் எதிர்கால அழிவு போன்றவை அப்பகுதி மக்களுக்கு தினசரி துன்பமாக மாறியிருந்தன. இதனை மூட வேண்டும் என மக்கள் பலமுறை உள்ளூர் தாசில்தார், மாவட்ட ஆட்சியர், காவல் நிலையம் என அனைத்து அலுவலகங்களிலும் மனு அளித்தும் உள்ளூர் அரசியல்வாதிகள் சிலரின் ஆதரவால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் குளச்சல் தொகுதி வேட்பாளரும் பெண்கள் உரிமை சமூக நீதி ஆர்வலருமான ஆன்சி சோபா ராணி இப்பிரச்சனையை தனது தேர்தல் பிரச்சாரத்தின் மைய கோரிக்கையாகவே முன்னிறுத்தி மது ஒழிய வேண்டும், மக்கள் வாழ வேண்டும் எனும் முழக்கத்துடன் போராட்டத்தை தொடங்கினார். அவர் தலைமையில் கட்சியினர் உள்ளூர் பெண்கள், மீனவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என ஒன்றிணைந்து இரவு முழுவதும் முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்தினர். போராட்டக்காரர்கள் கடையின் முன்பு அமர்ந்து வாகனங்களை தடுத்து நிறுத்தி மது விற்பனையை முற்றிலுமாக தடை செய்தனர். டாஸ்மாக் மூடு, பார் மூடு, இளைஞர்களை காப்பாற்று என முழக்கங்கள் எதிரொலித்தன.
இரவு முழுவதும் மழை பெய்த போதிலும் போராட்டக்காரர்கள் தளரவில்லை. இதனால் அச்சமடைந்த டாஸ்மாக் ஊழியர்கள் கடையை மூடி உள்ளே பதுங்கினர். செய்தி பரவியதும் உள்ளூர் காவல் அதிகாரிகள், வருவாய்த்துறை அலுவலர்கள் அங்கு விரைந்து வந்து போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆன்சி சோபாராணி தெளிவாக விதிமீறல் நிறுத்தப்படாவிட்டால் போராட்டம் தொடரும் என எச்சரித்தார். இறுதியில் அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்து அருகில் உள்ள பாரை நிரந்தரமாக மூடப்படும், டாஸ்மாக் கடை தற்காலிகமாக மூடப்படும், விதிமீறல்கள் குறித்து விசாரணை நடத்தப்படும் என அறிவித்தனர். இந்த வெற்றி அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிகழ்வை கண்ட அப்பகுதியை சேர்ந்த பாஜக ஆதரவாளர் ஒருவர் சமூக வலைதளமான எக்ஸ் மற்றும் பேஸ்புக்கில் காணொலி ஒன்றை வெளியிட்டு, அரசியல் கட்சி வேறுபாடுகளை தாண்டி நாம் தமிழர் கட்சியினர் நடத்திய இந்த துணிச்சலான போராட்டம் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. இந்த முற்றுகை மது ஒழிப்பு இயக்கத்திற்கு ஒரு முன்மாதிரி. இளைஞர்களை காப்பாற்ற இப்படிப்பட்ட போராட்டங்கள் தேவை. கட்சி எதிர்ப்பு உணர்வுகளை மீறி பகிரங்கமாக பாராட்டு தெரிவித்தார். இக்காணொலி வைரலாகி பலரும் பகிர்ந்து அரசியல் எல்லைகளை கடந்து மக்கள் நலன் சார்ந்த ஒற்றுமையை வெளிப்படுத்தியது. இச்சம்பவம் தமிழ்நாட்டின் மது ஒழிப்பு இயக்கத்திற்கு புதிய உத்வேகத்தை அளித்து உள்ளதோடு அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்திற்கு எதிரான மக்கள் போராட்டங்களின் வெற்றிக்கு ஒரு சான்றாகவும் திகழ்கிறது. ஆன்சி சோபாராணி, இது ஒரு தொடக்கம் மட்டுமே, மாவட்டம் முழுவதும் விதிமீறும் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் என அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவித்துள்ளார்.